வணக்கம். இப்போ உலகமே வெப்பமயமாயிருக்கு. எதிர்காலத்தில் நமக்கு குடிக்க தண்ணி இருக்குமான்னு நமக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம எல்லாருமே தண்ணியை வந்து அத்தியாவசியமாக தேவைக்கு அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். அறிவியல் அறிஞர் சர் CV Raman என்ன சொல்லியிருக்காருன்னா, தண்ணி வந்து ஒரு அமிர்தம் மாதிரின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து தொழிற்சாலை கழிவு நீர் இருக்குது, அதை வந்து எல்லாரும் ஆற்றுக்கு விடுறதுனால அதில் இருக்க மீன்கள் இறந்து போகுது. அந்த தண்ணி தான் விவசாய நிலத்துக்கு வருது. அந்த தண்ணி விவசாய நிலத்துக்கு வந்துச்சுன்னா விவசாய நிலத்துல இருக்க நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள்லாம் அழிஞ்சு போயிடுது. அப்படி அழிஞ்சு போச்சுன்னா அதுலேருந்து விளையிற காய்கறிகள் வந்து சத்து இல்லாமல் தான் விளையும். அந்த மாதிரி சத்து இல்லாமல் விளைஞ்சிச்சுன்னா அந்த காய்கறி நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த எதிர்ப்பு சக்தி இருக்காது. இதனால நமக்கு நிறையவே நோய்கள் வரும். அதுக்கப்புறம் அழுக்கு தண்ணியை நம்ம குடிச்சு அதை பயன்படுத்தினா காலரா அது மாதிரி நிறையவே நோய்கள் வரும். அதனால நம்ம தண்ணியை வந்து ரொம்ப அத்தியாவசியமாக தேவைக்கு அதிகமாக பயன்படுத்த இடத்துல வந்து ஏதோ வீட்டில் டீ காஃபி வைக்கிற மாதிரி காலையில் குப்பையை வந்து பொது இடத்துல எரிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி எரிக்கிறது மூலமாக அந்த புகை வந்து காற்றோட கலந்து நிறையவே நோய்கள் வருது. அதாவது நுரையீரல் புற்றுநோய், அதுக்கப்புறம் இதய நோயின்னு நிறையவே நோய்கள் வருது. இதுக்கு காரணமே இந்த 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 மாதிரி குப்பையை எரிக்கிறது தான். அந்த குப்பையை எரிக்கிறது மூலமாக நிலம் காற்றுலாம் மாசுபாடு அடையுது. அதே அந்த மாதிரி காற்று மாசுபாடு அடைகிறதுனால உலகம் வெப்பமயமாகி ஆசிட் மழை அது மாதிரிலாம் பொழியறதுனால நீரும் மாசுபாடு அடையுது. இது மூலமாக நமக்கு நிறையவே நோய்கள் வருது. இனிமேல் நீங்கள் எங்கேயாவது குப்பையை எரிக்கிறத பார்த்தீங்கனாலும் இது மாதிரி நீங்களும் குப்பையை எரிக்கிறது மாதிரி கூடாது. அதுக்கப்புறம் யாராவது இப்படி குப்பையை எரிச்சாலும் இது மாதிரி நோய்கள் வரும். நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தினாதான் இது மாதிரி சுற்றுச்சூழல் மாசுபாடு அடையாது. நன்றி.